வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஜனவரி 20 இன்றைய சிந்தனை விருந்து: மனம், உயிர், தெய்வநிலை. இப்போ நம்மளுக்கே தெரியும், மனம், உயிர், தெய்வநிலை மூணுமே என்னது? மறைபொருள். அது கண்களுக்கு புலப்படாது, நம்ம புலன்களுக்கு எட்டாதது. புலன்களுக்கு எட்டின எல்லாமே நம்ம மனம் அப்படிங்கிறத கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம்? புலன்கள் வழியாக நம்ம உணர்கிறோம். கிடைக்கிற அனுபவம் தான். இப்போ மனசு அப்படின்னா எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்மளால் சொல்ல முடியாது, ஏன்னா அது மறைபொருள். இப்போ ஜீவகாந்தம் தான் மனமாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ காந்தம், இறைத்துகள் தான் காந்தம். அப்போ உயிர், விண்ணு தான் உயிர், நமக்கு தெரியும்ல. அப்போ தெய்வநிலை, இது எல்லாமே சூக்குமமாக இருக்கக்கூடியது, நம்மளுக்கு கண்களுக்கு புலப்படாத நிலை. இப்போது படைத்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையுமே இயற்கையை நம்ம இறை சக்தியை உணரலாம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள அத்தனையுமே நம்ம உணர முடியும்னா, நம்ம புலன்கள் வழியாக பார்த்து நம்ம அனுபவித்து இந்த உடலை கொண்டு நம்ம அனுபவிக்கிறோம், உணர்கிறோம். அப்போ அதுதான் என்னது? விஞ்ஞானம். விஞ்ஞானம்னா என்னது? விண்ணை பற்றிய ஞானம். இப்போ எப்படி நம்ம ஒன்று ஒன்று படைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே விண்களின் கூட்டு அப்படின்னு நம்ம உணர்கிறோம், அதை ஆராய்ச்சி பண்ணுறோம், எப்படிலாம் இருக்குன்னு நம்ம அனுபவிச்சுக்கிறோம். இப்போ மெய்ஞானம் அப்படின்னா அதுதான் உண்மை நிலை, அதை தான் நம்ம உணரணும். உலகத்தில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கிறோம், அதுக்கான தன்மை ஆற்றல் எல்லாமே இறைநிலை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்போ அவ்வளவுமே அனுபவிக்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு இருக்குது. எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிக்கிறோம், எல்லாத்தையுமே சமமாக இறைநிலை எல்லாருக்கும் கொடுத்துருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மெய்ஞானம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மெயினாக உணரணும். அதை நம்ம உணரக்கூடிய ஒரு தருணம், ஒரு வாய்ப்பு, அதுதான் இந்த மனவளக்கலை. இப்போ மகரிஷி இதில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல உயிரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம மனசை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ உடல் சார்ந்த ஆராய்ச்சி நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஆனால் மனம் சார்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம உள்நோக்கி நம்ம கடந்து போகணும். இப்போ மனம்னா என்ன நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது முதல்ல நமக்கு என்ன பண்ணுவோம், தன்னை நம்ம அறிய ஆரம்பிப்போம். ஏன்னா உள்ளே கடந்து நம்ம அதுக்கு யோக நிலை தானே நம்ம பண்ணுறோம். இப்போ மூச்சை கவனிக்கிறோம். இப்போ மூச்சை கவனிக்கும் போது நம்ம உள்நோக்கி ஒடுங்குறோம். அப்போ ஒடுங்கும் பொழுது நம்மளுக்கு என்ன அப்படின்னா, நம்ம யார், நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன, நம்ம எங்கேருந்து வந்தோம், அப்போ இந்த பிறவி எதுக்கு வந்திருக்கு நமக்கு, இதில் நம்மளோட கடமை என்ன, எல்லாமே நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். அப்போ அப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்குள்ளே நம்ம போகிறோம். அப்போ தன்னிலை விளக்கம் நமக்கு கிடைக்கிது. அப்போ நம்ம இதுக்காக தான் வந்திருக்கோம், நம்ம இதை கடந்து நம்ம இறைநிலையை உணரணும்னா புலன்களை கடந்து நம்ம நம்மளை அறியணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ தன்னிலை விளக்கம் அப்படின்னா நிறையா இப்போ நம்ம விளக்கங்கள்லாம் புக்ஸ்லேயோ நிறையா நம்ம வந்து படிக்கிறோம். நிறையா வந்து கேள்வி ஞானம் நிறையா இருக்குது, ஸ்பீச்சஸ்லாம் நிறையா கேட்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம இப்படி தான் அப்படின்னு. ஆனால் விளக்கம் இப்போ கிடச்சா மட்டும் நமக்கு போதுமா அப்படின்னா கிடையாது. நம்ம வாழ்க்கையில் அதை அப்ளை பண்ணி அதை பயிற்சி முறைகளில் நம்ம மாற்றி அதை வந்து சாதனையாக மாற்றணும். அதனால தான் நமக்கு என்ன அப்படின்னா இந்த அப்படி நம்மளை மாற்றுறதுக்கு மெயினாக உபயோகமாக நமக்கு உதவுறது எதுனா இந்த யோக பயிற்சி தான். இந்த யோக நிலை தான் நமக்கு மெயின் நம்மளை மாற்றும். ஏன்னா மனம் ஒன்றணும் அப்படின்னா தியானம். அதுதான் தியானம்னா ஒன்றுதல் இணைதல் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நம்மளை ஆராய்ச்சி பண்ணணுன்னா நம்மளை உள்நோக்கி கவனிக்காமல் நம் மனதை நாம் உணர முடியாது. அப்போ அந்த மனதை உணர்ந்தாதான் அந்த உயிரை நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதான் சொன்னாங்க ஸ்பிரிச்சுவலிசம். அப்போ நம்ம எங்கேருந்து வந்தோம், அந்த உயிரோட மூலம் என்ன அப்படிங்கிறத நம்ம உணரணும்னா மனசை கடந்து நம்ம உள்ளே போனால் தான் அந்த உயிர் நிலையை நாம் உணர முடியும். இது எல்லாமே உணர மட்டும்தான் முடியும், நம்ம பார்க்க முடியாது, புலன்களுக்கு அப்பாற்பட்டது. அப்போது அந்த உயிரை உணர்ந்தாதான் அந்த உயிருக்கு மூலமான இறைநிலையை நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறத நாம் உணர முடியும். அப்படி நம்ம தன்னிலை விளக்கம் பெற்றால் மட்டும் இல்லாமல் நம்மளை ஆராய்ச்சி நிலையில் எப்போவுமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த உயிர்னா என்ன, அதோட மூலம் என்ன, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்ம என்ன எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆன்மீக பயணத்தில் நம்ம சிறக்கணும் அப்படின்னா நம்மளையே ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய பயிற்சிகள் முறையில் நம்மளை நம்ம ஒழுங்குபடுத்தி உடலை முதல்ல நம்ம சீர்படுத்தி நம்ம வந்து தியான நிலைக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம கடந்து போகணும். அப்போ மனசை நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது உள்ளே இருக்க உயிர் நிலையை நாம் உணர முடியும். அந்த உயிரை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அதோட மூலம் எது அப்படிங்கிறத நம்ம உணரலாம். அப்போ இறைநிலை தானே, அங்கேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். எதுவுமே நம்ம கொண்டு வந்தது கிடையாது, போகும்போது நம்ம எதையும் கொண்டு போக போகிறதும் கிடையாது. இடையில உள்ள எல்லாமே வாழ்க்கையில் நம்ம அனுபவிப்பதற்கு மட்டுமே. நம்ம எதுவுமே கொண்டு போகக்கூடியதில்லை, எதுவுமே நம்ம கொண்டும் வரல. சமுதாயத்தில் நம்ம வாழ்கிறோம், அதுலேருந்து அனுபவிக்கிறோம், திருப்பி நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கணும். அதுதான் நம்மளோட கடமை. அதுதான் நிரந்தரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டோன்னா நம்மளோட மூலத்தை நம்மளால் எளிமையாக உணர முடியும். ஏன்னா நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா புலன்களுக்கு அளவு முறை கிட்ட ஆரம்பிக்கும் போது இதுதான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அப்போ ஒரு விழிப்பு நிலையில் நம்ம இருப்போம். அப்போ நம்மளோட மூலத்தை உணருவதற்கான ஒரு வாய்ப்பு ஈஸியாக நம்ம வந்து போகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ ஸ்கூல்லலாம் வந்து மேக்ஸ் சொல்லி கொடுக்குறான்னா அப்போல்லாம் ஃபிங்கர்ஸை விட்டு மடக்கி இப்போ மைனஸ்ஸு, அதாவது கழித்தல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள்னால் ஒரு 10 விரல் விட்டுக்கோங்க, ஒரு 7 விரலை மடக்குங்க, மீதி எத்தனை இருக்கும் அப்படின்னு. இப்போல்லாம் அழகாக அவங்க லைன் போட்டு காட்டுறாங்க. இல்லைன்னா அபாக்கஸ் அது இதுன்னு குழந்தைங்களுக்கு நிறைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிளாஸஸ் பிரைன் செல்ஸுக்கு நிறையா வருது. அதே மாதிரி தான் நம்ம இதில் அப்போல்லாம் ஞானிகள் மகான்கள்லாம் தவ நிலைக்கு உயிரை உணர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காட்டில் போய் தவம் பண்ணாங்க, அது இதெல்லாம் எவ்வளவோ சிரமப்பட்டாங்க. ஆனால் நம்ம மகரிஷி நமக்கு கொடுத்துருக்க ஒரு பயிற்சி தான் இந்த எளிய முறை குண்டலினி யோகா. அப்போ இந்த முறையில் நம்மளுக்கு எல்லா விதமான பயிற்சிகளும் நம்மளுக்கு இருக்குது. அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி நம்ம மேலே வரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதில் முக்கியமான ஒன்று. அப்போ இந்த மூணையுமே நம்ம எப்போ உணரலாம் அப்படின்னா, சரிவர யோக நெறிகளை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில் அந்த யோக முறையை கரெக்டாக அப்ளை பண்ணும்போது வாழ்வே நமக்கு யோகமாக மாறும். அதனால தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அவங்களுக்கு படிக்கிறதுல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கு எதிர்காலத்துக்கு இது நல்ல உபயோகமாக இருக்கும். இப்போ யோகத்துக்காக அவங்க டைம் கொஞ்ச நேரம் இந்த பயிற்சி செய்கிறதுக்கு டைம் ஒதுக்கும்போது நிறைய நேரம் படிக்கக்கூடியதை கூட கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து படித்து முடிக்கலாம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் போய் பயிற்சி கொடுக்கும்போது சொல்லுவோம், நாடி சுத்தி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா வந்து மூளை செல்கள் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் படிக்கிறத ஒரு அரை மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே படிக்க முடியும். அதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம அனுபவத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். அந்த பயிற்சியில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் அப்போ அது குழந்தைங்க தான் நாளைய எதிர்காலம். அப்போ இப்போலேருந்தே நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ் இப்படிலாம் நம்ம பயிற்சி முறைகளை கொடுக்கும் பொழுது அவங்க நல்ல விதத்தில் வருவாங்க. எதிர்கால சந்ததியர், அந்த சமுதாயம் நல்ல சமுதாயமாக உருவாகும். அதனால தான் மகரிஷி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்கூல் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே இப்போ சொல்கிறாங்கல்ல, ஒரு 14 வயசுக்கு அப்புறம் நீங்கள் வந்து காயக்கல்பத்துலேருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஏன்னா அவங்களுக்கு அந்த நிலை தான் தன்னை உணரக்கூடிய நிலை. அதாவது அவங்களுக்கு அந்த ஒரு பால பருவம்னு சொல்லுவாங்க, அதை உணரக்கூடியது அப்படின்னா அந்த தடுமாறக்கூடிய ஒரு தருணம். அந்த இதுதான் வந்து நம்ம போய் கரெக்டான டைமில் பயிற்சி கொடுக்கும்போது அவங்க அவங்கள உணரக்கூடிய ஒரு தருணமாக அது மாறும். அப்போ வந்து அவங்க வந்து தடம் பிறழாமல் வாழ்க்கையை அவங்க நிறையா கரெக்டான முறையில் அவங்க கொண்டு போகக்கூடிய ஒரு தருணமாக அது வந்து அவங்களுக்கு அந்த நேரம் கை கொடுக்கும். அதனால தான் நம்ம பயிற்சிகளை விடாமல் நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரம் ஆழ்ந்து பயிற்சிகளை பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம போய் கற்றுக் கொடுக்குறவங்களுக்கும் அந்த பயிற்சியோட உத்வேகங்கள் இது இப்படி இப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளால் என்ன பண்ண முடியும்னா சொல்லித்தர முடியும். அப்போ இந்த மறைபொருட்களை நாம் உணர்ந்து பிறருக்கும் நம்ம வந்து அதை வந்து சொல்லி அவங்க வாழ்க்கையில் எல்லாருமே அந்த ஒரு இன்ப துன்ப உணர்வுகளை கடந்து இறைநிலையை அடைவதற்கு ஒரு எளிய முறை என்ன அப்படின்னா இந்த எளிய முறை குண்டலினி யோகம். அதன் மூலமாக நாம் மனம், உயிர், தெய்வ நிலையை நாமும் உணர்ந்து பிறருக்கும் நம்மளால் முடிந்த அளவு அவர்களுக்கும் உணர்த்துவோம். வாழ்க வளமுடன்.